Rajasivalaya அன்பர்களுக்கு வணக்கம். மதுரை சித்திரை திருவிழா ஏப்ரல் பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் சுவாமியும் அம்பாளும் வீதி உலாவினை தொடர்ந்து ஏப்ரல் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஸ்ரீ மீனாட்சி அம்பிகைக்கு பட்டாபிஷேகம் மிகச் சிறப்பாக நடந்தது. அதைத் தொடர்ந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் மிக விமர்சையாக நடைபெ நடைபெற்றது. இன்று ஏப்ரல் இருபத்தி ரெண்டு தேரோட்டம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. சுவாமி சொக்கநாதர் ஒரு தேரிலும் அம்பிகை மீனாட்சி அம்மன் மற்றொரு தேரிலுமாக பக்த கோடிகள் கரகோஷத்துடன் விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. ஹரஹர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஓம் மங்கையர்க்கண்ணி அம்மையே போற்றி போற்றி, உலகாளும் அம்மையப்பர் திருவடிகள் போற்றி போற்றி, ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி என்று பக்தி கோஷங்களுடன் விமர்சையாக நடந்து கொண்டிருக்கின்றது ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் தேர் திருவிழா. இந்த சித்திரை திருவிழா நிகழ்ச்சிகளை நமது ராஜசிவாலயத்தில் யூடியூப் சேனலில் கொடியேற்றம், பட்டாபிஷேகம், திருக்கல்யாணம், தேரோட்டம் என அனைத்து பதிவுகளும் உள்ளது. தாங்களும் கண்டு நண்பர்களுக்கும் பகிர அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருத்தேர் இழுப்பது நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் அருளக்கூடியது. ஹரஹர மகாதேவா. இறையருள் அனைவருக்கும் எல்லா நலன்களும் வளன்களும் அருள பிரார்த்திக்கிறோம். வாழ்க வளமுடன்.